தமிழக பெருமக்களுக்கும் தமிழக அரசியல் களம் அன்பர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசியல் களம் என்பது எப்போதுமே பரபரப்புக்கு பஞ்சம் போகாத ஒரு அரசியல் களமாகும். மன்னர்கள் காலம் தொட்டு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற ஒரு அரசியல் களமாக தமிழக அரசியல் களம் இருந்து கொண்டிருக்கிறது. மன்னர்கள் காலம், அடுத்தது சமய மறுமலர்ச்சி காலம், அடுத்தது பல்வேறு மன்னர்கள் படையெடுத்து தமிழகத்தை ஆண்டு கொண்டிருந்த ஒரு காலம், அதன் பின்னர் வெள்ளையனை எதிர்த்த ஒரு போராட்டத்தில் தமிழக அரசியல் களம் என்று இன்றைக்கு வரைக்கிலும் இந்திய ஒன்றிய அரசை எதிர்த்தும் பல்வேறு அரசியல் உரிமைக்காகவும் போராடி கொண்டிருக்கிற களமாக தமிழக அரசியல் களம் இருந்து கொண்டிருக்கிறது என்பது அனைவரும் தெரிந்த விஷயம்தான். இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு பெரும்பாலான மக்கள் அரசியல் உணர்வோடு இருக்கிறார்கள், அரசியல் பேசுகிறார்கள். ஆனால் யாரும் அரசியல் களத்துக்கு வருவதில்லை. ஒரு தீர்மானமான முடிவெடுத்து இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது என்று தீர்மானித்து ஒரு செயல்பாட்டுக்கு வருவது என்பது இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக அரசியல் பேசுவது இவர் நல்லவர், இவர் கெட்டவர் என்று பேசுவது என்ற அடிப்படையிலேயே தேநீர் கடைகளிலும் திண்ணை பேச்சுகளாகவும் இருந்து கொண்டிருக்கிறதை ஒழிய அது ஒரு செயல்பாட்டுக்கான ஒரு அமைப்பு வடிவமாக வரவில்லை என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இன்றைக்கு பெரும்பாலும் இளைஞர்கள் அரசியல் நமக்கு ஒத்து வராதுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அரசியலுக்கு நமக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அரசியல் என்பது ஒரு சாக்கடை, அதில் போய் நம்ம தலையிட்டுக்கிட்டு இருக்கலாமா, நாம் உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும் அப்படின்னு கருதக்கூடியவங்க, இப்படி பெரும்பாலான இளைஞர்களும் சரி இன்னைக்கு அப்படி ஒரு போக்கு இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் உண்மையிலேயே நம்முடைய வாழ்வுரிமை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அரசியல் தான் தீர்மானிச்சிட்டு இருக்குது அப்படிங்கிறத உன்னிப்பாக கவனிக்கும்போது, படிக்கும்போது, வரலாற்றை தெரிந்து கொள்ளும்போது நாம் அதை புரிந்து கொள்ள முடியும். இந்த அடிப்படையில் இன்றைக்கு தமிழக அரசியல் களம் என்பது இன்னொரு வடிவத்தில் சூடுபிடித்திருப்பதாக இருக்கிறது. அது என்ன என்று கேட்டால், தமிழக வெற்றி கழக தலைவரும் திரைப்பட நடிகருமான விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தது என்பது தமிழக அரசியல் களத்தை மேலும் சூடுபிடிப்புக்கு உள்ளாக்கியிருக்கிறதை எல்லோரும் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தனக்கு இத்தனை சதவீத வாக்கு வங்கி இருக்கிறது என்று பேசிக்கொண்டிருக்கிற இருமாப்புடன் இருந்து கொண்டிருக்கிற அரசியல்வாதிகளின் மத்தியில், அரசியல் கட்சிகளின் மத்தியில் விஜயின் வருகை என்பது ஒரு ஆட்டம் காண வைத்திருக்கிறது, அவர்களை நிலைகுலைய வைத்திருக்கிறது, ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை பார்க்கும்போது நிச்சயம் அது உண்மை என்பதுதான். மீண்டும் விஜய் அவர்கள் என்ன மாதிரியான அரசியலை எடுத்துக்கொண்டு போகிறார்கள், என்ன மாதிரியான செயல்பாட்டை வைக்கிறார்கள், என்ன மாதிரியான அமைப்பு முறை வைக்கிறார்கள் என்பது கவனிக்க வேண்டிய விஷயம். அது அடுத்த கட்ட நகர்வு. ஆனால் இப்போதைய முதல் நகர்வு என்பதே இது போன்ற, அதாவது திராவிட பாரம்பரியத்தில் வந்த தேசிய பாரம்பரியத்தில் இந்த அரசியல் கட்சிகளை எல்லாம் கலங்கடித்துக் கொண்டிருக்கிறது என்ற உண்மையை நாம் கவனிக்க வேண்டும். விஜய் இன்னும் தீவிரமான அரசியல் வரும்போது கண்டிப்பாக இவருடைய வாக்கு வங்கிகள் என்பது மிக சாதாரணமாக சிதறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து விஜயினுடைய அரசியல் வருகை என்பது நிச்சயமாக பெரும்பாலான இளைஞர்களை அரசியல் கட்சிக்குள், அரசியல் உணர்வுக்குள் கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு வந்து விஜய்கிட்ட இருக்கக்கூடிய ரசிகர்கள் கூட்டம் என்பது அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்களாக, திரைப்படத்தை மட்டும் ரசிக்கக்கூடியவர்களாக அல்லது விஜயின் நடிப்பை ரசிக்கக்கூடியவர்களாக மட்டுமே இருந்து கொண்டிருக்கிற நிலை மாறி இன்றைக்கு விஜயின் அரசியல் வருகை என்பது அந்த பெரும்பான்மையான இளைஞர்களையும் இளைஞிகளையும் அரசியல்படுத்துவதற்கான, அரசியல் ரீதியான ஒரு கண்ணோட்டத்தை கொடுப்பதற்கான ஒரு செயல்பாட்டு வடிவத்திற்கான வழிவகையை விஜயின் அரசியல் வகை வந்திருப்பது இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கிறது என்பது நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். எனவே இந்த அடிப்படையில் அரசியல் வேறு என்று இந்த அடிப்படையை நாம் பார்க்கும்போது அரசியல் வேறு, நமது வாழ்க்கை வேறு, அரசியல் வேறு, நமது உழைப்பு வேறு, நாம் உண்டு நாம் வேலை உண்டு என்று இருப்போம், அரசியல் தான் நமக்கு ஒத்து வராது என்று கருதுகிறவர்கள் மத்தியில் நிச்சயமாக நாம் இந்த கண்ணோட்டத்தை மாற்ற வேண்டும். ஏனென்றால் எல்லாமே அரசியல் தான். அரசியல் இல்லாமல் நம்முடைய தனிப்பட்ட வாழ்வு கூட எதுவுமே இல்லை என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இப்போ உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் Tamilaga Arasiyal களம் என்பது ஏற்கனவே சூடுபிடித்துக் கொண்டிருக்கிறது. சூடான அரசியல் களம் என்பது வரலாற்று காலம் தொட்டு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு அரசியல் வடிவம் என்னென்ன வடிவங்களில் மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். உதாரணமாக பரந்தூர் விமான நிலைய மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அதாவது வாழ்வாதாரத்திற்காக போராடக்கூடிய சாமானிய மக்கள் ஒருபுறம், இன்னொன்று சுற்றுப்புற சூழலுக்காக, கூலி உயர்வுக்காக, அரசியல் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிற ஒரு கூட்டமாக இருந்து கொண்டிருக்கிற ஒரு பல்வேறு அமைப்பினர், தமிழ் அமைப்பினர், சமூக ஆர்வலர் அமைப்பினர், சுற்றுப்புற ஆதரவாளர்கள், அரசியல் கட்சியினர் என்று பல்வேறு வகையினர் போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் தேசியத்திற்கும் இந்திய ஒன்றியத்திற்குமான இடையிலான முரண்பாடு என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழருடைய உரிமைகளை, உணர்வுகளை மதிக்காத ஒரு இந்திய ஒன்றிய அரசாக இன்றைக்கு இந்திய அரசு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே அவர்களை எதிர்த்த அனைத்து அரசியல் கட்சிகளும், குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளாலும் சரி, மற்ற கம்யூனிஸ்ட் கட்சிகளாலும் சரி, இவர்களெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தமிழர்களுடைய வாழ்வுரிமையை, அரசியல் உரிமையை மீட்டெடுப்பதற்கான ஒரு போராட்டத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறவர்களாகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக தமிழகத்திற்கு அரசியல் அதிகாரம் வேண்டும், கல்வி பட்டியலை மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும், நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும், GST வரி போன்ற அனைத்தையும் நீக்கி தமிழர்களுக்கு ஒரு எளிமையான, தமிழர்களே தமிழன் தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய, தமிழன் தொழிலை தீர்மானிக்கக்கூடிய, எல்லாவற்றையும் தமிழர்களே தீர்மானிக்கக்கூடிய ஒரு அரசியல் உரிமை வேண்டும் என்ற கண்ணோட்டத்துடன் போராடி கொண்டிருக்கிறத நாம் வந்து பார்க்குறோம். அன்றைக்கே அறிஞர் சொன்னார், மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்றெல்லாம் அவர்கள் பேசினார்கள். அதுக்கு முன்னாடி அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு என்றெல்லாம் பேசினார்கள். இன்றும் அதற்கான காரணங்கள் அப்படி இருந்து கொண்டிருக்கிறது. அதுக்கான போராட்டமும் இது ஒரு பக்கம் ஏதோ ஒரு வடிவத்தில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகள் போராடுகிறார்கள், தொழிலாளர்கள் கூலி உயர்வுக்காக போராடுகிறார்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் தங்களுடைய கூலி உயர்வுக்காக போராடுகிறார்கள், அதே மாதிரி அரசியல் கட்சியினர் ஏதோ ஒரு வகையில் மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காகவும் இந்திய ஒன்றிய அரசை எதிர்த்தும் போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்படி எந்த இடத்துல பார்த்தாலும் எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் போராடி கொண்டிருக்கிற சூழ்நிலையை பார்க்கிறோம். அப்போ இந்த போராட்டத்தை நம்ம வகைபிரிக்க வேண்டும். வாழ்வாதாரத்திற்காக போராடக்கூடிய மக்கள், சுற்றுப்புற சூழலுக்காக போராடக்கூடிய மக்கள், தங்களுடைய நிலத்தை இழந்து பன்னாட்டு கம்பெனிகளுக்கு தாரை வார்க்கக்கூடிய அரசியல் போக்குகளுக்கு எதிராக மக்கள் கிளர்ந்திருந்து போராடக்கூடிய ஒரு போக்கு இன்று இப்படி எல்லா வகையிலும் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். பரந்தூர் விமான நிலையத்தை விரிவாக்கத்திற்கு எதிராக தங்களுடைய வாழ்வாதாரமும் நிலமும் அழிக்கப்படுவது எதிர்த்தாக அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் அவர்கள் தங்களுடைய விரிவாக்கத்திற்கு எதிராக அங்குள்ள விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். மதுரையிலே டங்ஸ்டன் தொழிற்சாலை கொண்டு வருவதன் மூலமாக கிட்டத்தட்ட 5000 ஏக்கர் நிலங்களும் வரலாற்று சிறப்பு மிக்க தொல்லியல் துறை சம்பந்தப்பட்ட அந்த நிலங்கள்லாம் பாழாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கிறது என்பதை எதிர்த்து அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். திருநெல்வேலியிலே தாமிரபரணி நச்சுக்கழிவு நாளுக்கு நாள் இது கலந்து கொண்டிருக்கிறது. தாமிரபரணி வற்றாத ஜீவநதியான தாமிரபரணி இன்றைக்கு நிலைகுலைந்து போய் கொண்டிருக்கின்றதை எதிர்த்து இங்குள்ள மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அணு உலை எதிர்த்து மக்கள் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. தேனியிலே அந்த நியூட்ரினோ திட்டத்தை எதிர்த்து மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். கடலோர மீனவர் மக்கள் தங்களுடைய மீனவர் ஆதாரத்தை தொடர்ந்து பாதுகாப்பதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். ராமேஸ்வரம் மீனவர்கள் குறிப்பாக இலங்கை கடற்படையினால் அடிக்கடி பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் இதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் என்பது தினந்தோறும் ஏதோ ஒரு வடிவத்தில், ஏதோ ஒரு இடத்தில், ஏதோ ஒரு மூலையில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போது இப்போ இந்த அரசியலுக்கு நமக்கு சம்மந்தம் இருக்குதானா? இருக்குது. நாம் நினைக்கிறோம் அரசியல் வேறு, வாழ்க்கை வேறு, அரசியல் வேறு, நம்ம உழைப்பு வேறு, நாம் உழைச்சாதான் ஏன் காசு அப்படிலாம் சொல்லக்கூடிய போக்கு கண்டிப்பாக மாறணும். நம்முடைய ஒவ்வொரு உணர்விலும், ஒவ்வொரு உரிமையிலும், ஒவ்வொரு அசைவிலும் அரசியல் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். இப்போ நான் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி பல்வேறு வடிவங்களில் இந்த போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, பல்வேறு தரப்பு மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். இதற்கு எல்லாமே மைய புள்ளியாக ஒரு அரசியல் இருந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த அரசியல் முடிச்சு எது? அதாவது நிறைய சிக்கல் வந்து போச்சு, முடிச்சு அவுக்கணும். அப்போ ஒரு மையமான முடிச்சு அவுத்தாதான் அடுத்தடுத்து அடுத்தடுத்து என்ன பண்ண முடியும், எல்லா முடிச்செல்லாம் வச்சு அதை நேர் பண்ண முடியும். அப்போது இந்த பல்வேறு வகையான போராட்டங்கள் எல்லாம் நம்ம வந்து மையப்படுத்தி அதற்கான மைய அரசியல் எது, அதற்கான முடிச்சு எங்கே இருக்கிறது, அதற்கு என்ன வகையான கொள்கை திட்டங்கள் வைக்கணும், அதற்கு என்ன மாதிரியான செயல்படணும் அப்படிங்கிறதெல்லாம் கவனித்து அந்த நடைமுறைப்படுத்தும் போது நிச்சயமாக தமிழக மக்களுக்கு நிச்சயமாக ஒரு விடிவு காலம் ஏற்படும் என்பதும், பெரும்பான்மையான ரசிகர்களும் இளைஞர்களும் தமிழக அரசியல் களத்திற்குள் வருவார்கள், அமைப்பாக மாற்றப்படுவார்கள், அவர்கள் அரசியல் கண்ணோட்டம் பெறுவார்கள். அந்த வகையில் விஜயனுடைய வருகை என்பது முதல் வெற்றியை அடைந்துள்ளது என்பதை நாம் பார்க்கும்போது நிச்சயமாக இது தொடர வேண்டும். அந்த தொடர்வதற்கு நாமும் நம்முடைய அரசியல் உணர்வுகளையும் அரசியல் அறிவையும் வளர்த்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே தமிழக அரசியல் களம் என்பது வரக்கூடிய இளைஞர்களுக்கும் ஒரு அரசியல் பயிற்சி அளிப்பது, அவருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வது, செயல்பாட்டை வந்து எப்படி செயல்படுத்திக் கொண்டிருப்பது என்ற வகையான வழிவகைகளை கூறுவது என்ற அடிப்படையிலே இந்த தமிழக அரசியல் களம் சேனல் வந்து நிச்சயமாக அந்த இடத்திலே பங்களிப்பை செய்யும், அதற்கான நிறைவை செய்யும் என்ற நம்பிக்கையோடு இந்த இன்றைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.